எப்பா சாமிகளா, இதுக்கு டீமில் என்ன எடுக்காமையே இருந்திருக்கலாம். சிஎஸ்கே வீரரால் நொந்து போன hardik pandya என்னப்பா ஆச்சு? வாங்க விரிவாக பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர் ஒருத்தரால தான் hardik pandya வந்து இந்திய அணியில் தன்னோட இடத்தையே இழக்க போகிறார் அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்து நிறையா வந்துட்டு இருக்குது. அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நாள் தொடர் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி. இதில் வந்து hardik pandya பங்கேற்பதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த மாதம் வரைக்கும் இந்திய டி டுவெண்ட்டி அணியோட துணை கேப்டனாக இருந்த hardik pandya இப்போ வந்து அந்த பதவியவே இழந்துட்டார். மேலும் டி டுவெண்ட்டி அணியில் ஒரு வெறும் ஆல்ரவுண்டராக மட்டுமே அவர் வந்து விளையாட இருக்கிறாரு. இந்த சரிவை யாருமே எதிர்பார்க்காத நிலையில் அடுத்து வந்து அவரை ஒரு நாள் அணியிலிருந்தும் நீக்க பின்னணியில் வந்து காய் நகர்த்தப்பட்டு வருவதாக கூறப்படுது. தற்போது இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணியில் டி டுவெண்ட்டி அணி மற்றும் ஒரு நாள் அணி அப்படின்னு சொல்லி ரெண்டு அணி இருக்குது. இதில் வந்து வேகப்பந்து வீசும் திறன் கொண்ட ஆல்ரவுண்டரான சிவம் துபேவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. hardik pandya வந்து ஒரு நாள் தொடரில் இருந்து விலக்கு பெற்றுள்ள நிலையில் அவர் வந்து டி டுவெண்ட்டி அணியில் மட்டுமே இடம்பெற்றிருக்கிறார். இது குறித்து பிசிசிஐ வட்டாரத்தில் முக்கிய தகவல் ஒன்று கூறப்படுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தோனியால் பட்டை தீட்டப்பட்ட சிவம் துபேவுக்கு இந்திய அணியில் முக்கியத்துவம் அளிக்கப்படும் அப்படின்னும், யாரும் எதிர்பாராத வகையில் அவர் வந்து ஒரு நாள் அணியில் சேர்க்கப்பட்டதற்கு அதுவே முக்கியமான காரணம் அப்படின்னும் கூறப்படுது. Shivam dube வந்து பார்த்திங்கன்னா இலங்கை அணிக்கு எதிராக நடக்க போகிற ஒரு நாள் தொடர் மற்றும் டி டுவெண்ட்டி தொடரில் சிறப்பாக செயல்பட்டார்னா hardik pandya இந்திய அணியில் தனது முக்கியத்துவத்தை படிப்படியாக இழக்க நேரிடும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாம்பியன்ஸ் டிராபி cricket தொடரில் hardik pandya இடம்பெறுவது மிகப்பெரிய சந்தேகம்தான். ஹர்திக் பாண்டியாவுக்கு இது இல்லாமல் இதுக்கு மேலே இன்னொரு கண்டமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து உள்ளூர் ஒன் டே cricket டான விஜய் ஹசாரே தொடரில் வந்து ஒரே போட்டியில் பத்து ஓவரும் தொடர்ந்து வீசுகிறாரா அப்படிங்கிறத பார்த்து அவரோட உடல் தகுதியை சோதிச்சதுக்கு அப்புறம்தான் அவரை இந்திய ஒரு நாள் அணியில் சேர்க்க தேர்வுக்குழு வந்து முடிவு செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா hardik pandya பாதி தொடர்லேயே காயம் காரணமாக வெளியேறிட்டார். அப்போது இந்திய அணி வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் யாருமே இல்லாததுனால பெரிய சிக்கலில் மாட்டிக்கிச்சு. அது போன்ற ஒரு நிலைமை வந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதை பண்ணியிருக்காங்க. அது போன்ற ஒரு நிலைமை வந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லையும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எனவும் கூறப்படுது. ஹர்திக் பாண்டியாவோட இந்த சிக்கலான நிலையால் சிவம் துபேவுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குது. அவர் தன்னோட ஃபார்மை வந்து நிரூபிக்கும் பட்சத்தில் அவர் இந்திய அணியில் தொடர்ந்து இடம் பெறுவார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.